என்ன பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா Jersey மாடுண்ணா இது. பியூர் Jersey யில் கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த சேவலை, ஹெவி சைஸான மாடுண்ணா இது.
நல்லா பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
பிரம்மாண்டமான பண்ணையில் டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே.
Jersey யில் நல்லா ப்ரீடில் ஹெவி சைஸான மாடு.
ம்.
ரோஸ் மடி ரோஸ் கம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
25 லிட்டர் கறவை வரும். தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு. என் ஹைட் இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போதுன்னா 10 நாள் டைம் இருக்குன்னா ஃபுல்லாக மடி தான் கண்ணு போகும்.
ஓகே.
ரெட்டவரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ம்.
நல்லா மடி சதுரக்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கணும்.
Okay brother.
25 லிட்டர் தான் கேரண்டி கொடுத்து அந்த மாடை கொடுக்குறோம்.
ம்.
நல்லா ரோஸ் காம்பில் ஹெவி சைஸான டாப் குவாலிட்டியான மாடுனா.
நல்லா பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
பிரம்மாண்டமான மாடு. ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான கிடையாது. Jersey யில் கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு, கிளி கொம்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
Okay brother.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்.
ஹெவி சைஸான மாடு, ப்ரீடு மாடு. இது கொம்பு டைப்பில் நல்லா ப்ரீடு மாடுண்ணா அது.
Okay brother.
ஓகேண்ணா.
ம்.
அடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா Jersey யில் கிர் கிராஸ் டைப் கலந்த மாடுண்ணா அது.
ம்.
ஹெவி சைஸான மாடு, பியூர் ரத்த சேவலை, 23 லிட்டர் கறவை வரணும்.
ஓகே.
கண்ணு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று ஒரு மணி நேரத்தில் கண்ணு போட்டு வலி பிடிச்சிக்கிச்சு.
ஆ.
நல்லா ஹெவி சைஸான மாடு.
ம்.
காம்பு பார்த்தீங்கன்னா மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். சாஃப்டாக இருக்கும்.
நல்ல காம்பு எப்படி இருக்கு, ஜம்முன்னு இருக்கண்ணே.
நல்லா ஜம்முன்னு இருக்கும். காம்பு பார்க்காத பெருங்காம்பாக இருக்கும்.
ஓகே.
டைட் இருக்குன்னு நினைக்க வேணாம், காம்பு சாஃப்டாக இருக்கும்.
ம்.
இந்த மாடு நான் ஒரு மாதத்தில் கண்ணு போட்டு கறந்து போது எடுத்துகிட்டு போகலாம். நம்மள்ட்ட பொறுத்த வரைக்கும் 23 லிட்டர் கறவை, தலையத்தில் 23 25 கறந்துனாங்கண்ணா.
ஓகே பிரதர். ம்.
நாம் 23 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
டாப் குவாலிட்டியான கிர் கிராஸ்னா பியூர் ரத்த சேவலை, ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும்.
ஆ. ம்.
10 HF மாடு தான் நம்ம ஒரு மாடு தான் போகிறோம். ஃபேட்டஸ்னா அருமையாக எடுத்து விடும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay brother.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டார் Jersey மாடு, மோடி டைப்பான மாடு.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா செவலையும் பிளாக் ஷேட் அப்படியே கலந்த மாதிரி இருக்கும், வரி வரியாக கலந்த மாதிரி இருக்கும்.
ஆ.
நல்ல ஒரு கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஆ.
கருங்காம்பு நல்லா இன்னும் அரை அடிக்கு ஒரு காம்பில் இருக்குண்ணா. இன்னும் கண்ணு போதுன்னா 20 நாள் டைம் இருக்குது.
ஓகே. ஆ.
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கும். மோட்டி டைப்பில் அமைஞ்சிருக்கணும். பிறகு மொட்டை சுட்டது கிடையாது.
ஓகே.
மாடு பார்த்தீங்கன்னா ரெட்டை முதல் நான் நெய்க்கட்டான மாடு. எண்ணெய் விட்டா என்ன வடி அப்படி இருக்கணும் மாடு.
ம்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். டாப் குவாலிட்டியான Jersey மாடுனா, மோட்டி டைப்பான மாடுனா.
Okay brother.
அடுத்தா பார்க்குறது HF Jersey மிக்ஸான மாடு, ஆல் பிளாக் டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
கண்ணு போதானே 20 நாள் டைம் இருக்குண்ணா.
ம்.
20 லிட்டருக்கு 20 லிட்டரு கறவை வரும். ஃபார்ம் டைப் வரவோட 25 லிட்டரு கறப்பாங்க. நம்ம 20 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
இன்னும் கண்ணு போகிறதுன்னா 10 நாள்லேருந்து 15 நாள் 20 நாள் கூட எடுத்துக்கும், டைம் எடுத்துக்கும்.
ம்.
ஃபுல்லாக மாடு தான் கண்ணு போடும். குணமானத்தில் அரியா பழம் மாதிரி குணத்தை தங்கமான மாடு.
ஓகே.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இப்போ நம்ம பண்ணையில் பாரு 4 மாடும் பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸில் டாப் குவாலிட்டியான மாடு.
ஆ.
தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க. 4 மாடு வேணாலும் அனுசரித்து பண்ணி தரலாம்ண்ணா.
ஓகே. நம்ம ஊர் சொல்லுங்கள்.
ஓகே. சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்கணும்.
ஆ.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம், வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் 200 மீட்டர் தூரம் பண்ண அமைஞ்சிருக்கு.
Okay brother.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.